வணக்கம் உறவுகளே. பார்த்தீங்களா நாங்கள் எங்கே நிற்கிறோம்? யாழ்ப்பாணம் கடிகார கோபுரத்திட்ட நிற்கிறோம். முன்னால் சென்ட்ரல் காலேஜ் இருக்குது. இங்கே தான் நேற்று வாக்கு எண்ணும் பணியெல்லாம் நடந்தது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, இங்கே நான் கொஞ்சம் வர்றதுக்கு லேட் ஆகிட்டுது. இங்கே நடந்த சம்பவங்கள்ல எங்கட மது நிற்கிறார். மதுட்ட காய்ச்சி பார்ப்போம். Madhu, good morning. Good morning.
நீ எங்கே இல்லை நீங்கள் எங்கே இல்லை நீங்கள் எங்கே போனீங்க நீங்கள்?
இது பிடிக்க ஒருக்கா, இது ஒருக்கா பிடிக்கல. ஐயோ, நேற்று சரியான காய்ச்சலப்பா. இப்போ விடிய தான் வந்து சேர்ந்தேன்.
இல்லை நீங்கள் இப்போ வேற என்ன டாக்டர் சொல்லி போட்டேன், நீ ஜேகே வந்தால் வீடியோ கொடுக்க வேண்டாம், அவர் வந்து வேற இல்லைன்னு சொல்லி போட்டேன்.
ஆ,
டாக்டர் சொல்லி போட்டா நீ வேறு யாரை சேர்க்கிறே இல்லைன்னு சொல்லி போட்டேன்.
அட பாவிகளாயே.
நான் போட்டு கொடுத்து விட்டேன்.
ஐயோ, அதுதானே.
அப்போ நாங்களாம் எனக்கு என்ன எடுத்து போடுவோம்.
சரி சரி, ஓகே.
எங்கே எங்கே போனீங்க?
இப்போ என்னட்டா, நான் நேற்று வரலையல்லோ, சில விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ளணும்.
ம் ம் ம்
ஓகே, நேற்று எத்தனை மணிக்கு வந்தீங்க நீங்கள்?
நான் நேற்று விடியலேருந்து நான் இங்கே நிற்கிறேன்.
இங்கே தான் நிற்கிறீங்க,
இன்றைக்கு விடிய வரைக்கும் ஸோ இருபத்தி நாலு மணி நேரம் இங்கே நிற்கிறேன். நான் இடையக்க சாப்பிட போட்டு வந்தேன், அவ்வளோ.
இங்கே தான் நிற்கிறீங்க. ஓகே, என்னென்ன சம்பவங்கள்லாம் நடந்ததை சுருக்கமாக எங்களுக்கு கொஞ்சம் ஒருக்கா சொல்லுங்கள்.
என்ன சம்பவம்? நேற்றைக்கு விடிய வந்து இந்த இடம் எப்படி இருக்குன்னெல்லாம் வந்து பார்க்க வந்தேன் நான்.
ஓகே,
பிறகு பின்னேரம் போல் ஒரு நாலு மணி நாலரை அஞ்சு மணி வந்தேன். இந்த வாக்குப்பட்டி எல்லாமே பஸ்ஸில் எல்லாம் கொண்டு வந்து வந்தாங்க. பஸ்ஸில் வந்தது. பஸ்ஸில் வந்து பிறகு உலங்கு வானூர்தியில் ஹெலியில் ஹெலியில் வந்து தீவக பகுதியில் இருக்கிற நயினாதீவு புங்குடுதீவு அந்த பகுதியில் இருக்கிற அந்த வாக்குகள் வந்து பெட்டியில் ஹெலியில் கொண்டு வந்தாங்க.
ஆ ஆமாம்,
கொண்டு இறக்கி அதுவும் ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். பிறகு திருப்பி இங்கே என்ன மாதிரி நிலவரங்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்காக வந்தேன் நான். வந்துட்டு உங்களுக்கு தெரியும் தானே. அப்புறம் அங்கே டாக்டர்கிட்ட சாவச்சேரி போய் வீடியோ எடுத்து போட்டுட்டு நீங்கள் வேறு நேற்றையா? ஆ நேற்று ஓ நீ அங்கே நீ அங்கே
இந்த நேற்று வரல. நாங்கள் கிளிநொச்சி பக்கமே நாங்கள் கொஞ்சம் மெனக்கட்டுட்டோம் நேற்று.
ஓகே. அப்போ நான் அங்கே சாவச்சேரி வீடியோ போட்டு அப்புறம் இங்கே வந்தேன். இங்கே வந்து வீடியோ போட்டு இரவு திருப்பி வந்தேன். என்ன மாதிரி இருக்குமென்னு பார்த்தா இரவு ஒம்பது மணிக்கே டாக்டரில் நின்றவர். அப்போ அதில் நின்று போட்டு பிறகு பார்த்தா அறிவிக்க வலிக்கிறாங்க என்ன மாதிரி எப்படி எப்படி எந்தெந்த கட்சிகள் என்னென்ன மாதிரி
சரி, இப்போ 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 இப்போதைக்கு த தற்போது நிலவரத்தின்படி எத்தனை சீட் கிடைச்சிருக்கு?
தப்பு அதை நிலப்படி ஃபைனலாக எல்லாம் சொல்லிட்டாங்க.
ஆ
அதாவது அனுரகுமார திசாநாயக்காவுடைய கட்சிக்கு மூன்று சீட்டுன்னு சொல்லிக்காங்க.
ஆ
அடுத்ததாக வீட்டுக்கு ஒரு சீட்டு, சைக்கிளுக்கு ஒரு சீட்டு, அர்ஜுனாவுக்கு ஒரு சீட்டு, மொத்தமாக ஆறு சீட்டு.
அப்போ அந்த வெள்ளை பெட்டியை.
<laughs>
சரி, ஓகே ஓகே. அப்போ அர்ச்சனா சாருக்கு ஒன்று கிடைச்சிட்டது. ஓகே, சந்தோஷம்.
கிடைச்சி கிடைச்சி.
ஓகே, அதை எப்படி எப்படிங்க?
ம்
ஓகே, நாங்கள் இது சரிதானே? ஓகே, தெரியும், நாங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து நானும் மதுவும் கூடுதலாக பயணிச்சிருக்கிறோம்.
ம்
இடையில நிறைய நிறைய சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்திருந்தாலும் நாங்கள் விட்டு கொடுக்காமல் டாக்டரோட சேர்ந்து பயணிச்சிருக்கிறோம்.
ம்
இன்றைக்கு டாக்டர் கிடைச்ச வெற்றி அதை எங்களுக்கு கிடைச்ச வெற்றி மாதிரி தான்.
கண்டிப்பாக.
நிறைய விமர்சனங்கள், நிறைய இடர்பாடுகள், நிறைய பேர் முகம்
அதுவும் இந்த ஃபேஸ்புக்கில் கொஞ்சம் பேர் கொஞ்சம் கழுவி கழுவி ஊற்றி எல்லாம் நின்று நாங்கள் அது இல்லாமல் வந்து கருத்தில் எடுக்கவே இல்லை.
ம்
நீங்கள் கதைக்கிறத கதைங்க, நாங்கள் எங்களுடைய இதை செய்வோம்னு சொல்லி இடைக்கிடைக்க எங்களுக்கும் சில சில வருத்தங்கள் இருந்தது தானே.
ம்
எங்களுக்கும் சில சில வருத்தங்கள் இருந்தது. எங்களுடைய பேர்கள் வந்து தேவையில்லாமல் சும்மா இதாண்ட போது எங்களுக்கும் கோபங்கள் இருந்தது.
எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் இன்றைக்கு ஒரு வெற்றியில் பங்கு பெற்றிருக்கிறோம். உண்மையிலே மக்கள் விடிய விடிய நான் நித்திரைய கொள்ளையில் விடி இரவிரவா மது என்ன மாதிரி, என்ன கட்டம், என்ன சொல்லுங்க, என்ன ரிசல்ட்ஸ் என்ன, டாக்டர் என்ன மாதிரி, எத்தனை சீட் கிடைக்கும், மூன்று சீட்டா நாலு சீட்டான்னு கேட்டு கடைசியாக மது என்ன கடைசியாக ரெண்டு சீட் கிடைக்குமா, கடைசியாக மது என்ன மது கிடைக்காது போலடக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
ஒரு கட்டத்தில் அப்படி தான் இருந்தது.
ஒரு கட்டத்தில் அப்படி தான் சொன்னாங்க. ஒரு சில வாக்குப்பகுதிகள் சாவகச்சேரி, பட்டுக்கோட்டை பகுதியெல்லாம் அதிகமான வாக்குகள் வந்து பெறப்பட்டிருக்கிறது. மற்றும் வடமராட்சி பகுதிகள், பருத்தித்துறை பகுதிகளெல்லாம் வந்து அதிகமான வாக்குகள் வந்து பெற்றதுனால இறுதியில் எங்களுடைய அணி ஒரு ஆசனத்தை வந்து தக்க வச்சிருக்குது. இது வந்து இனி கூடுதலாக அதிகம் அச்சுனா
இப்போ கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல வன்னி மைந்தன் டிக்டாக் இருக்குல்லோ, டிக்டாக்ல ஒரு கட்டத்தில் சொல்லிட்டாங்க சீட் ஒன்றுமே இல்லை, கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி காய்ச்சி கொண்டு இருந்தாங்க.
ஆ ஆ ம்
அப்போ கணேசையா சொன்னார், இல்லை அவ்வளோ அவசரப்படாதீங்க, ஒரு ஒன் ஒன் ஹவர் பொறுங்கோ, மாற்றங்கள் வரும் என்று சொல்லி கொண்டிருந்தார்.
ம் சொன்னதா சொன்னதா
ஸோ அதே மாதிரி ஒரு பெரிய வெற்றி கிடைச்சிருக்குது. நிச்சயமாக எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
ஓகே, தொடர்ந்து அடுத்து அவரை எங்களுடைய இனி நாங்கள் டாக்டர்னு சொல்ல முடியாது, கௌரவ அமைச்சர் என்று தான் சொல்லணும்.
அமைச்சர்
கௌரவ அமைச்சரை நாங்கள் சந்திக்கிறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ஆ இல்லை, இனி இனி வந்து கதைக்கெல்லாம் பார்த்து கேட்கணும்.
ஓ
அப்புறம் சரி, நான் ஜெயிலுக்கு தூக்கி போட்டுவிடுவேன்.
ஓ மற்றது நீங்களும் கமெண்ட் பண்ணையில் எதுவும் கழுவி ஊற்றிடாதீங்க இனி.
கழுவி ஊத்துறாங்க, இனி பார்த்து கொமெண்ட் போடுங்க.
ஓகே, தொடர்ந்து நாங்கள் அடுத்து தொடர்.
தொடர்ந்து காணொலிகள் நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். இனி என்னென்ன சம்பவங்கள் நடக்குதோ அத்தனை சம்பவங்களும் அப்படி ஒரு சம்பவமாக இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி வேட்பாளர் கிருஷ்ணானோட சேர்ந்து இயங்கி கொண்டிருந்த பால்ராஜ் அவர்கள் இருக்கிறாரு. ஏற்கனவே ஒரு காணொலியை பார்த்துருப்பீங்க, அவருடைய வாய்ஸ் கட் உண்டு. வணக்கம் ப்ரோ, எப்படி பெரும் வெற்றி
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நீ டாக்டர் ஆதரவாளர்
ஒன்று கிடைச்சிருக்குது?
சந்தோஷமா இருக்கு.
ஓகே, சொல்லுங்கள்.
சொல்றேன், கண்டிப்பா இங்க நிற்க அவங்க நிக்க போகிறேன்.
என் நான் ஒரு ஒரு கேள்வியாக கேட்குறேன்.
அவங்க யாரு அவங்க யாரு என்னோட ஹாய்க்கிறது ஓகே.
நிறைய பேட்டியெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டீங்க, நான் ஒரு கேள்வியாக கேட்குறேன்.
ஓ
கிளிநொச்சி பக்கம் டாக்டர் கிடைச்ச வாக்குகள் தொடர்பாக
நிச்சயமாக கிளிநொச்சியை பொறுத்த மட்டும் வந்து நாங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பிரச்சாரங்கள் வந்து நாங்கள் உண்மையாக ஈடுபடல. ஆனாலும் டாக்டருக்கு அங்கேயும் ஒரு மகத்தான வெற்றி கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு.
டாக்டர் அங்கே பெற்றுக்கொண்ட எங்களோட சுயேட்சை குழு பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகள் வந்து ரெண்டாயிரத்தி நூறு வாக்குகளை பெற்றிருக்காங்க. ஆனால் பழம்பெரும் கட்சியை விட எங்களோட கட்சி அந்த இடத்த கிளிநொச்சியில் மூன்றாவது இடத்த பெற்றிருக்கு. அதே எங்களுக்கு பெரிய வெற்றி தான். அதை விட எங்களுக்கு இங்கே கிடைச்ச வெற்றியும் ஒரு சீட் கிடைச்ச இதுவும் எங்களுக்கு சந்தோஷம்தான்.
சந்தோஷம்தான். ஓகே, அடுத்தது எங்கே உங்களோட வேட்பாளர்?
எங்களோட வேட்பாளர் இப்போ கொஞ்சம் இது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வர போயிட்டார். இப்போ வருவார். அவரும் நைட்லேருந்து நித்திரை இல்லை, இப்போ வந்து கொண்டிருக்கார். கால் பண்ணார், வந்து கொண்டிருக்கேன்னு சொன்னார். டாக்டர் வந்துட்டாரான்னு கேட்டார். எப்படியுமே நாங்கள் எவ்வளோ எங்களுக்குள்ள மனஸ்தாபம் இருந்தாலும் நாங்கள் வந்து இப்போ எங்களோட வெற்றியை கொண்டாடக்கூடிய நேரம்.
நிச்சயமா நிச்சயமா. இந்த வெற்றியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது மகத்தான வெற்றி. ஏன்னா வடமாகாணத்திலேயே ஒரு சுயேட்சை குழு வந்து முதல் முறையாக ஒரு ஆசனத்தை பெறுறது இதுதான் முதல் தடவைன்னு நினைக்கிறேன். அதுவும் ஒரு மகத்தான வெற்றியை தமிழ் மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதுக்கு நன்றி.